Shakthi, Sirasa, Newsfirst, Colombo துறைமுக நகர் மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன இணைந்து முன்னெடுக்கும் தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணத்தின் பதினெட்டாவது நாள் இன்றாகும். மாத்தளை நகரில் பயணத்தை ஆரம்பித்த வாகன தொடரணி இன்று பிற்பகல் கண்டியை சென்றடைந்தது.
நல்லிணக்கத்தை வலுப்படுத்தி நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தில் தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் ஆசீர்வாதங்களுக்கு மத்தியில் இன்று பயணத்தை ஆரம்பித்தது. மாத்தளை முத்துமாரியம்மன் கோவிலிலிருந்து இன்று வாகன தொடரணி பயணத்தை ஆரம்பித்தது.
රටේ ජනතාව අතර
மக்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு sirasa ஊடகம், இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் துறைமுக நகர திட்டம் ஆகியன இணைந்து எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
පාලන සිහිලල් පවන හමා එන්නේ.
සැවොම එකතු වී දැය නංවන දින ළඟම ළඟම එන්නේ.
நல்லதா அமையணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எல்லாருமே இது மாதிரி சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு ஒற்றுமை வழியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய எங்களோட பிள்ளைகளுக்காக, எங்களுக்கு இல்லாட்டி எங்களோட பிள்ளைகளுக்கு தான் அனுப்பி வைக்கணும்.
பௌத்த மதமாகவோ இல்லாட்டி இந்து மதமா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
මේක ඉතා උතුම් අවස්ථාවක්.
இது உன்னத தருணமாகும்.
සාම සුදු නෙළුම් ගෙනා දුක අමතක වී සතුටු සිනා ජය පෙතිරෙයි ජනාදරේ දිනා. நாங்கள் எல்லோரும் ஒரே ஜாதி, ஒரே நீதி, ஒரே மக்கள் என்ற இலங்கையர் என்ற வகையில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். We are Sri Lankan.
தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் ஆசீர்வாதங்களுக்கு மத்தியில் மாத்தளை நகரின் அடையாளமும் பதிக்கப்பட்டது. தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் மக்கள் வரவேற்புக்கு மத்தியில் வத்தேகம பிரதேசத்தை வந்தடைந்தது.
සිරිනි සරුසාර මේ රන් භූමි
නිතිනි පල භරිත මේ ජය භූමි.
කටිනි රැක
ஆயிரத்து ஐநூறு கிராமங்கள் மற்றும் நகரங்களை கடந்து தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் வத்தேகமவிற்கு வருகை தந்த போது மக்கள் இவ்வாறு உற்சாகமாக வரவேற்றனர்.
பெருமை கலைநயத்தின் அழகிய பூமி.
மரபை காவல் கொள்ளும்.
සමනොල කිරිසිප එන හිරු කිරණින් ඇයම අවදිවන්නේ.